என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே சின்ன செவலை கிராமத்தில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் முன்னாள் அமைச்சர் பொன்முடி எம் எல் ஏ அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. திருவெண்ணெய்நல்லூர் அருகே சின்ன செவலை கிராமத்தில் மூன்று கோடி மதிப்பில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தினை விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு முன்னாள் அமைச்சர் பொன்முடி எம் எல் ஏ தொடங்கி வைத்து பேசினார். அப்போது அவர், தமிழ்நாட்டில் வளர்ச்சிக்கு விவசாயம் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று, விவசாயிகள் விளைவிக்கும் விளைவிக்கும் பொருட்களை விற்பனை செய்திடும் வகையில் பல்வேறு இடங்களில் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் திறக்கப்பட்டு வருகிறது என்றும், மேலும் தமிழக முதலமைச்சரால் திறக்கப்பட்டுள்ள இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு சுற்றுச்சுவர் அமைக்கும் எண்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து உள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்து உள்ளனர் என பேசினார். இதில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், பிடிஓ பாலசுப்ரமணியன், ரவி, தாசில்தார் செந்தில்குமார் மற்றும் ஜெயச்சந்திரன், பி we are Viswanathan, Om Sivasakthivel, Anjugam Ganesan, Jothi, Megala, Satish, Ezhumalai, Mahalakshmi உள்ளிட்டோர் இருந்தனர்.
சுட்டி காட்டினாங்க, இந்த தொகுதிக்கு என்னென்ன செஞ்சு.
அமைச்சர் அவர்களை வேளாண்மை துறையின் சார்பாக வரவேற்கிறேன்.
விவசாயிகள் அந்த காலத்தில் இங்கே திருவண்ணூர் இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் இந்த நெல் காலத்தில் அது ஏற்றின்னு போனோம்னா ஏற்றின்னு போகிறது மார்க்கெட்டிங் போகிறதே கஷ்டம். அப்போல்லாம் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.